முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 14ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 28ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன் இதோ. நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். புதிய சிந்தனைகள் தோன்றும். ரிஷபம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாத்திற்கும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மிதுனம், உங்கள் பேச்சுக்களை செயலாக்கம் பெறுவதில் புதிய ஒப்பந்தங்களை செய்வீர்கள். கடகம், புதிய சிந்தனை தோன்றும், முயற்சிகள் எல்லாம் நிறைவேற ஒரு அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற வேலைகளையும் தவிர்த்தால் இன்று நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் வருமானமும் லாபமும் அதிகரிக்கும். கன்னி, தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும் வருமானமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். துலாம், அதிகாரிகள் ஆதரவால் அதிர்ஷ்டத்தால் இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் மாற்றங்கள் எதுவுமின்றி வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். விருச்சிகம், நண்பர்கள் மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களால் இன்றைய காரியங்களை நீங்கள் எளிதாக நடத்தி முடிப்பீர்கள். தனுசு, இன்று உங்களுடைய சிந்தனைகள் எதிர்மறைகளாக இருக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். மகரம், நீங்கள் வகுக்கும் திட்டங்கள் எல்லாம் இன்று நண்பர்கள் உதவியோடு வெற்றிகரமாக முடிப்பீர்கள். கும்பம், அந்நியர் தலையீடு அதிகரிக்கும், பணி சுமையும் அதிகரிக்கும். மீனம், நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடிப்பதற்கு உங்களுடைய செயல் திட்டங்களும் நண்பர்களின் உதவியும் முக்கிய காரணிகளாக இருக்கும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.